ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உள்ள இளைஞர்களை உங்களால் கட்டுப்படுத்தவே முடியல. இல்லை வீட்டில் இன்னைக்குள்ள இளைஞர்களை ஏன் கட்டுப்படுத்த முடியல? மாமியாருக்கும் மருமகளுக்கும் சண்டை ஏன் அதிகமாக வருது? ரெண்டுமே ஒன்று தான், தாயின் ஸ்பரிசம். உங்கள் குழந்தைங்கள ஒருவேளை நீங்கள் குட்டி குழந்தை வச்சுருந்தீங்கன்னா நல்லா உங்கள் ஸ்பரிசத்தை கொடுங்க. குழந்தை எப்போ அழுதாலும் அவங்களோட ஹார்ட்டை உங்கள் ஹார்ட்டோட வச்சு முதுகை தடவி கொடுங்க. குட்டி குழந்தையிலேருந்தே அந்த பழக்கத்தை கொண்டு வாங்க. உங்கள் பையன் உங்கள் கை சாப்பாடு சாப்பிடும்போது என்ன கோபமாக இருக்கும்போதும் ஒரு நிமிஷம், அது 8 வயசு பையனாக இருந்தாலும் சரி, 10 வயசு 15 வயசு பையனாக இருந்தாலும் உங்கள் ஹார்ட்டோட அவனோட ஹார்ட்டை வச்சு முதுகை தடவி கொடுங்க. அந்த ஸ்பரிசத்துக்காக தான் இன்னைக்குள்ள குழந்தைகள் கட்டுப்படாமல் போகிறாங்க. அவங்க ஏதோ ஒரு பொண்ணோட ஸ்பரிசத்துக்காக போகிறாங்க. முதல்ல நீங்கள் தாய்மைங்கிற பரிசத்தை, அந்த ஸ்பரிசத்தை பசங்களுக்கு கொடுங்க. அது பொண்ணாக இருந்தாலும் சரி, பையனாக இருந்தாலும் சரி, அந்த தாய்மைங்கிற ஸ்பரிசத்தை அதிகமாக நீங்கள் கொடுக்கும்போது எந்த அடுத்த ஆணோ பெண்ணோ அவங்களோட ஒரு ஸ்பரிசத்துக்காக போக மாட்டாங்க. தாய்மை ஸ்பரிசத்தை ஒரு காம ஸ்பரிசம் ஜெயிக்க முடியாது. அதனால தான் அந்த காலத்தில் வந்து எவ்வளவுதான் பொண்டாட்டி தாசனாக இருந்தாலும் அம்மாவுக்கு கட்டுப்பட்டு இருப்பான், மாமியாவுக்கு மருமகளுக்கு சண்டை வர்றது. உங்களோட ஸ்பரிசத்தை விட்டு உங்கள் பையன் விலகி போனான்னா உங்களால் உங்கள் இந்த சமுதாயத்தை காப்பாற்றவே முடியாது. முதல்ல நீங்கள் என்ன செய்கிறீங்க, உங்கள் பையனோட ஸ்பரிசத்தை இந்த ஹார்ட்டோட ஹார்ட் வச்சு முதுகை தடை கொடுங்க. எவ்வளோ பெரிய பையனாக இருந்தாலும் அவனுக்கு முடிவே எடுக்க முடியாமல் ஸ்ட்ரக் ஆகி நிற்பான். என் வாழ்க்கையே இவ கூட தான் ஆகி போச்சுமா அப்படின்னு நினப்பான். ஆனால் அவனுக்கு அந்த முடிவு எடுக்கிற அந்த மூளையோ கண்ட்ரோல் பண்ணுற சக்தி கூட அந்த ஹார்ட்டில் தான் உண்டு. அந்த ஹார்ட்டை எவ்வளோ பெரிய பையனாக இருந்தாலும் சரி, எவ்வளோ சின்ன குழந்தையா இருந்தாலும் சரி, ஹார்ட்டை உங்கள் ஹார்ட்டோட வச்சு நீங்கள் ஒரு தடவை ஹக் பண்ணி முதுகை இப்படி தடவி கொடுத்தீங்க அப்படின்னா அவனுக்கு பெரிய பூஸ்டே சாப்பிட்டது மாதிரி அவனோட ஆன்மா சக்தி அடைஞ்ச சக்திசாலி ஆத்மாவாக மாறுது. தாய்மைங்கிற ஸ்பரிசத்தால் மட்டும்தான் இந்த சமுதாயத்தை அந்த கடிவாளம் பிடிச்சி நிறுத்த முடியும். நீங்கள் உங்கள் குழந்தைக்கு முதல்ல இந்த சமுதாய இளைஞர்களை, இந்த சமுதாயத்தை காப்பாற்ற வேண்டிய கடமை அம்மாமார்களுக்கு தான் உண்டு. Thank you.